வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படி சீரீஸ்ல இன்றைக்கும் அறிவியல் ரீதியான பல தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்து நமக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மனிதனால உருவாக்கப்பட்ட ஒரு பொருள், ஆனா பூமியில இருந்து ரொம்ப தொலைவுல இருக்குன்னா அது என்ன பொருள் சார்?
வாயேஜர் 1 என்ற விண்கலம் எவ்வளவு தூரத்தில் இருக்குன்னா பூமியிலிருந்து 2500 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. வாயேஜர் 1 நாசாவால் அனுப்பப்பட்ட விண்கலம் 1977ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ஏவப்பட்டது. வாயேஜர் 1 அனுப்பப்பட்டதுடைய நோக்கமே வியாழன் மற்றும் சனி கோள்கள், ஜூபிட்டர் அண்ட் சாட்டன், இந்த கோள்களுடைய ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் பக்கத்தில் போய் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த ரோலை முதல்ல முடிச்சிருச்சு. அந்த ரெண்டு கோள்களையும் அவற்றை சுற்றி இருக்கக்கூடிய நிலவுகளையும் அதை பற்றிய புகைப்படங்களை அனுப்பிச்சிட்டு அதனுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கு. இன்றைக்கு வந்து ஹீலியோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது சூரியனுடைய தாக்கம் அதிகமுள்ள பகுதி. அந்த பகுதியெல்லாம் தாண்டி இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ், நட்சத்திர இடைவெளி பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்குள்ளே போயிட்டுருக்கு. இன்றைக்கு கிட்டத்தட்ட 2500 கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இதனுடைய வேகம் மணிக்கு 61,000 கிலோமீட்டர், 61,000 கிலோமீட்டர் பெர் ஹவர், இந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்குது. வாயேஜர் 1க்கு அப்புறமா அனுப்பப்பட்ட வாயேஜர் 2 இதுவும் மிக மிக தொலைவு போயிட்டு இருக்குது. நம்ம சொன்னோம் வாயேஜர் 1 வந்து 2500 கோடி கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டுருக்குன்னு சொல்லி, வாயேஜர் 2 2000 கோடி கிலோமீட்டர் அந்த தொலைவில் போயிட்டு இருக்குது. வாயேஜர் 1உடைய மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம், இது வந்து கோல்டன் ரெக்கார்டு அப்படிங்கிற ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட காப்பர் டிஸ்க் ஒன்று எடுத்துட்டு போகுது. இதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொன்னால், பூமியின் வாழ்க்கை மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஒலிகள், அதாவது ஒரு குழந்தையின் அழுகை, திமிங்கலத்தின் ஒலி, மொசாட் இசை, இது மட்டும் இல்லாமல் 55 மொழிகளில் வாழ்த்துக்கள் மற்றும் படங்கள், இதெல்லாம் அந்த ரெக்கார்டில் இருக்குது. ஒருவேளை யாராவது ஏலியன்ஸ் இதை பார்த்தால் அல்லது பிடித்தால் பூமியின் வாழ்க்கை பற்றி தெரிந்து கொள்ளட்டும் என்ற நோக்கத்தில் இது அனுப்பப்பட்டது.
சார், கடந்த வீடியோல பறக்கும் மீன்களை பத்தி சொன்னீங்க. ஆனா நடக்கும் மீன்கள் கூட இருக்கிறதா சொல்றாங்களே, உண்மையா சார் அது?
நடக்கும் மீன்கள், walkingfish அப்படிங்கிற வகை மீன்கள் இருப்பது உண்மைதான். ஆனால் அவை மனிதர்களைப் போல கால்கள் வைத்து நடப்பதல்ல, தங்களுடைய துடுப்புகள், ஃபின்ஸ் இவற்றை பயன்படுத்தி தவழ்வது போல் செல்கின்றன. சதுப்பு நிலங்கள், மாங்க்ரோவ் காடுகள், சில கடற்கரைகள் இவற்றில் இந்த மீன்கள் காணப்படுகின்றன. இந்த மீன்கள் தங்களுடைய பெக்டோரல் ஃபின்ஸ், அதாவது மார்பு துடுப்புகளை கால்களைப் போல பயன்படுத்தி தவழ்ந்து செல்கின்றன. இந்த மீன்களால் சிறிது நேரம் தரையிலும் உயிர் வாழ முடியும். இவை ஆம்பிஃபியன்ஸ் கிடையாது. பட் இந்த தகவமைப்பு இந்த வகை மீன்களுக்கு இருக்கு. சிறிது காலம் சேற்றில் அல்லது தரையில் கூட உயிர் வாழ்ந்துவிட்டு மீண்டும் தண்ணீருக்கு திரும்பும். சில வகை மீன்கள் மரத்தில் கூட ஏறுகின்றன. ஸோ இந்த துடுப்புகளை பயன்படுத்தி. ஸோ இதெல்லாம் இவற்றினுடைய ஒரு ஸ்பெஷல் அடாப்டேஷன். இந்த மீன்கள் தங்களுடைய மார்பு துடுப்புகளை பயன்படுத்தி தவழ்ந்து செல்வது அல்லது நடந்து செல்வது என்பது அனுகூலங்களை இந்த மீன்களுக்கு கொடுக்குது. குறிப்பாக தங்களை வேட்டையாட வரும் பிற வகை உயிரினங்களிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு, உணவு தேடுவதற்கு அல்லது வறண்ட சூழலிலும் கூட தாக்குப்பிடித்து உயிர் வாழ்வதற்கு இதுக்கெல்லாம் இதனுடைய இந்த ஸ்பெஷல் அடாப்டேஷன் உதவுது.
சார், பொதுவா பழங்கள்ல வந்து புழுக்கள் இருக்கணும், அப்பதான் அது நல்ல பழம், கெமிக்கலால வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாத ஒரு பழம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அதுலயும் குறிப்பா ஆப்பிள்ல புழுக்கள் வந்து எப்படி உருவாகுது சார்?
சில ஆப்பிள்களை நாம் வெட்டும்போது உள்ள புழுக்கள் இருக்கிறத பார்க்குறோம். இதை பலருக்கும் ஆச்சரியத்தை தரலாம், இவ்வளோ பெரிய புழு எப்படி உள்ளே போச்சு? உண்மையில் இவை லார்வாக்கள். பெரும்பாலும் ஃப்ரூட் ஃப்ளைஸ் என்று சொல்லக்கூடிய ஃப்ளைஸ் என்ன பண்ணுதுன்னா ஆப்பிளோட மேற்பரப்பில் முட்டையிடுது. சில ஃப்ளைஸ் லேசாக ஒரு ஊசி போன்ற உறுப்பை வைத்து துளையிட்டு முட்டையிடுறதும் சொல்கிறாங்க. ஸோ இந்த முட்டை பொரித்து அதனுடைய லார்வாக்கள் ஆப்பிளோட மேல் தோலை துளைத்து உள்ளே போகுது. மிகச்சிறிய லார்வாக்கள் அவை உள்ளே போகுது. அல்லது தாய்ப்பூச்சியை உள்ள முட்டையிட்டு இருந்தால் அங்கே லார்வா என்ன முதலில் தன்னுடைய பயணத்தை தொடங்குது. அது ஆப்பிளை நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் பெருசாகுது. சில லார்வாக்கள் இன்னும் உள்ளே போய் ஆப்பிளோட விதையை கூட சாப்பிட்றதா சொல்கிறாங்க. இப்படி வளர்ந்த லார்வாக்களில் சில மீண்டும் வெளியே வந்து ஸோ ஆப்பிள் மரத்திலோ இலையிலோ கூடு கட்டி அந்த பியூப்பா ஸ்டேஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவை மீண்டும் வெளியில் வந்து ஒரு ஃப்ரூட் ஃப்ளையாக மீண்டும் மாறுகின்றன. இதுதான் அதனுடைய ஃபேஸ். ஸோ அந்த வகையில் ஃப்ரூட் ஃப்ளைஸுடைய லார்வாஸ் தான் நாம் பார்க்கக்கூடிய ஆப்பிளில் பார்க்கக்கூடிய புழுக்கள்.
ஃபைன் சார், அறிவியல் ரீதியான பல தகவல்களை இன்னைக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.